அதனாலதான் அவர் சொன்னார், இனி என் தோள்ல சிலுவை ஏறாது. இனி என் தோள்ல எதுதான் பெர்மனண்டா இருக்கும் தெரியுமா? கர்த்தத்துவம். ஆமே, கவர்மெண்ட் தான் இருக்கும், பாரம் இருக்காது, இனி அதிகாரம் தான் இருக்கும். எனவேதான் இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே சீஷர்கள்ட்ட சொன்ன வார்த்தை என்ன? மத்தேயு 28வது அதிகாரம், 28வது அதிகாரத்தின் அந்த எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஒரு வசனம் இல்ல, 18வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும்
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும்.
பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இனி அவர் தான் டிசைட் பண்ணணும். ஆமென். ஆண்டவரே, உங்க லைஃப்ல இந்த பொய்யான குற்றச்சாட்டு வச்செல்லாம் நடத்துனாங்கல்ல, அதெல்லாம் டெம்பரரி. இந்த ட்ராக்கை நான் தாண்டிட்டேனா? இந்த மோரியா மலைக்கு ஈசாக்கு போகும்போது வேலைக்காரங்க பார்த்துருப்பாங்க, இங்க பார் அந்த விறகு தூக்கி அவர் தலையில வைக்கிறாங்க. ஆனா இறங்கும் போது ஈசாக்கு எப்படி வந்திருப்பார் தெரியுமா? துள்ளி கொதித்து. ஹல்லேலூயா. எவ்வளவு ஜாலியா. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இப்படி ஏன்னா சில பலவிதமான பாரங்களை சுமக்கிற அநேகர் உண்டு. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு அவைகளுக்காக நம்ம ஜெபிக்க மாட்டோம்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சோ நீங்க வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. இந்த விறகு அவர் எரிக்காம விடுவாரா? இந்த விறகு அவர் எரிக்காம விடுவாரா? ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் ஆணையிட்டு திரும்ப சந்தோஷத்தோட, இந்த விறகு இல்லாம, இந்த பாரம் இல்லாத கர்த்தர் அதை செய்ய போறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க?